காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றதுங்கிறத உணரக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியாக கேட்டுக்கிட்டு தன்னுடைய ஆலோசனையால வெற்றி பெறக்கூடிய ராசிங்கிறது இந்த ராசிக்காரங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதாலே இயல்பாகவே நீதி நேர்மைங்கிறது உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்க தாங்க அவங்க. பெரும்பாலுமே எல்லா இடங்களிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்க. குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், எல்லா வகையிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இவங்க ஒரு தியாகிகள்னு சொல்லலாம். தன்னுடைய வாழ்க்கையில குடும்ப உறுப்பினர்களுக்காக நிறைய விஷயங்கள் தியாகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு வேலை செய்யக்கூடிய குணம் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு காதல் கொஞ்சம் குறைவு தான். காதல் அதிகமா இருந்தாலுமே காதலிக்க செய்வாங்க. ஆனா தன்னுடைய காதலை சரியா வெளிப்படுத்த தெரியாது. காதலை கொண்டாடலாம் மாட்டாங்க. நல்ல காதல் வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு அமையும். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்குமே இவரை வாழ்க்கை துணையா ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நேர்மையான செயல்பாடுங்கிறது இருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்களா இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு கோபம் வந்துட்டா குரலை ஒசத்தையும் பேச மாட்டாங்க, கை ஓங்கி அடிக்க மாட்டாங்க. ஆனா இவங்க அதிகாரங்கிறது எந்த இடத்துலையுமே கொடி கட்டி பறக்கும். குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய நிறுவனமா இருக்கட்டும், மொத்த இடத்தையும் அரவணைத்து போகக்கூடிய குணங்கிறது இருக்குன்னு சொல்லலாம். பெரிய கூட்டு குடும்பமா இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு தலைவர்களா தலைவியா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மச்சன், கொழுந்தனன், பிள்ளைகள் எல்லாமே நல்லா படிக்க வச்சு நல்ல வரனா பார்த்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய தன்மை இல்லாம உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய குடும்பத்தாரும் சரி, இவங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாரா இருந்தாலும் இவங்களை புகழ்ந்து பேசியே காரியம் சாதிச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். இவங்க மனசுக்குள்ள ஏக்கமும் புலம்பலும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா மத்தவங்க கிட்ட அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. மகர ராசிக்காரர்களோட வாழ்க்கையில முக்கியமா இந்த பிரேக்கப்ங்கிறது இருக்கவே இருக்காது. இன்பமோ துன்பமோ எதுவா இருந்தாலும் அட்ஜஸ்ட் செஞ்சு போயிடக்கூடிய ஒரு குணங்கிறது இருக்குன்னே சொல்லலாம். அதனாலேயே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவங்க சிறந்த வாழ்க்கை துணைன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். பொருளாதார முன்னேற்றத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது சிறப்பா இருக்கும். குடும்ப உறவுகளும் இந்த நேரம் சரியா அமையும்னு சொல்லலாம். ஆனா கொஞ்சம் கவனமா மென்மையா பேசுனீங்கன்னா எல்லா காரியமும் உங்களால சாதிக்க முடியும். உங்க குழந்தைகள் வழியில மகிழ்ச்சி உண்டாக வாய்ப்பு இருக்குது. எதிர்காலம் பத்தின ஏற்பாடு எல்லாமே இந்த நேரம் நல்லா இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு ஆதாயத்தை இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இந்த வாய்ப்பு பொருளாதாரமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதிர்ஷ்டத்தை விட உழைப்பு நீங்க நம்ப வேண்டிய வாரமா அமைஞ்சிருக்குது. உணவு விஷயத்திலுமே கொஞ்சம் கட்டுப்பாடா இருங்க. சரும வியாதி மாதிரியான விஷயம் தலை தூக்கலாம். இந்த கண் எரிச்சல், தலைவலி மாதிரியான பிரச்சனை அடிக்கடி வந்து போகும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமா பேச்சுல கவனமா இருக்கிறது நல்லது. வாதி பிரதிவாதம் இதெல்லாமே ஈடுபட வேண்டாம். சனிக்கிழமை நாட்கள்ல நவகிரக சன்னதிக்கு போய் நீங்க பிரதட்சணை செஞ்சுட்டு வரதும், அங்க இருக்கக்கூடிய மூலமூர்த்தியை வணங்கிட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல குரு பகவானுடைய சுப பார்வை இருக்கிறதால நல்ல யோக பலன் நிச்சயமா கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஏழரை சனியோட கடைசி பகுதியில நீங்க இருந்துட்டு வரீங்க. அதனால பல நன்மைங்கிறது உங்களுக்கு ஏற்படும் நேரம்னு சொல்லலாம். குடும்ப சூழ்நிலையுமே இனி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிறைய பொறுப்புகள் வரக்கூடிய நேரம். நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அன்பு ஒற்றுமை இது வரைக்குமே நிலவுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பல கருத்து வேறுபாடுகளால பிரிஞ்சிருந்த குடும்பங்கள் கூட ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உறவினர் வகையில, நண்பர்கள் வகையில நீங்க பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள் எல்லாமே குறையுன்னு சொல்லலாம். விலகி இருந்தவங்க எல்லாமே இனி ஒண்ணு சேரக்கூடிய நேரம். அதே மாதிரி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறதால விவாகமான பெண்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். திருமண முயற்சி இந்த நேரத்துல மன நிறைவு, நல்ல வரனை அமைக்கக்கூடிய நேரம். குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சி ஏற்படும். வருமானத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் போதுமான அளவுக்கு இருக்கிறதால பண பிரச்சனைங்கிறது இல்லை. செலவு ஒரு பக்கம் இருந்தாலுமே செலவுக்கு தகுந்த வருமானம் உங்களால ஈட்ட முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தா உங்களுடைய குழந்தைகளுடைய பெண்களுடைய வருகைங்கிறது இந்த நேரத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கலசரஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதால மனைவிக்கு கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட சரும உபாதை ஏற்படலாம். வாழ்க்கை துணைக்குமே இந்த பிரச்சனை தான், கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அடிக்கடி காரணமே இல்லாம ஒரு சோர்வு, அசதி இது எல்லாமே உங்களுக்கு தோணலாம். ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு எண்ணம் மேலுங்கும். இந்த நேரத்துல கொஞ்சம் சுறுசுறுப்பா செயல்படுறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல இருக்கிற இடங்கள்ல இருந்து ஒரு வசதியான வீட்டுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. செவ்வாயோட நிலையை பொறுத்த வரைக்குமே வீண் செலவுங்கிறது உங்களால தவிர்க்க முடியாது. சேமிப்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில செலவுங்கிறது எட்டி பார்க்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல ராகுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் வெற்றி, முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். ராசிக்கு குரு பகவானுடைய சுப பார்வை அமைஞ்சிருக்கிறதால பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. தொடர்ந்து எதிர்பாராத பண உதவி, பண வருமானம் கிடைக்குன்னு சொல்லலாம். திருமணமான பெண்களுக்கு புத்திர பேரு கிடைக்கும். ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரிய பகவானும் குருவோட பார்வை கிடைக்கிறது விசேஷ யோகத்தை குறிக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் வழிபாட கூடவே செய்ய தொடங்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு தரலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு, வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கிரக அமைப்பு அனுகூலமா அமைஞ்சிருக்குது. விருப்பம் இருக்கக்கூடியவங்க இந்த முயற்சி நீங்க செய்யலாம். தாராளமா நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, அதனால இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சுக்கிர பகவானுடைய பார்வைங்கிறது இந்த நேரம் விசேஷ யோக பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறது இந்த நேரத்துல பலரட்டும் உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் பொறுத்த வரைக்குமே வியாபார நிலையில சந்தை நிலவரத்தை நீங்க எடுத்து தகுந்த மாதிரி செயல்பட பாருங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறக்கிறதுக்கு இந்த காலம் ஏற்றமான காலம்னு சொல்லலாம். தொழில் அபிவிருத்தி சம்பந்தமா வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழரை சனி முடியக்கூடிய பகுதி. சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறதால கீர்த்தி ஸ்தானத்துல ராகுவும் சுப பலன் அளிக்கக்கூடிய நிலையில இருக்கிறார். வருமான உயரும், புதிய வாய்ப்பு கிடைக்கும், மக்கள் கிட்ட செல்வாக்கு அதிகரிக்குன்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுப பலன் பெற்றிருக்கிறதால நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குது. மேலிட தலைவர்களும் உங்க மேல அளவில்லாத நம்பிக்கை ஏற்படுத்துவாங்க. கல்வி நிலையை பொறுத்த வரைக்குமே ஓரளவு சுப பலன் பெறக்கூடிய நேரம். படிப்புல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியர்களுடைய ஆதரவு ஒரு பக்கம் இந்த நேரம் இருக்கிறதால உற்சாகமா செயல்படுவீங்க. பாடம் மட்டும் இல்ல, விளையாட்டு, பேச்சு போட்டி எல்லாத்துலயுமே முன்ன நின்று நீங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பாராட்டுகளும் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
மனம் பாடங்கள்ல தீவிரமா ஈடுபடக்கூடிய நேரம். அதனால நிச்சயமா கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்க முடியும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உழைப்பு கடினமா இருந்தாலுமே விளைச்சலும் வருமானமும் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். வேலையில உற்சாகமா செயல்பட பாருங்க. தொடர்ந்து நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குரு சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமே சுபம் பலம் பெற்றிருக்கிறதால மன நிறைவு நிம்மதிங்கிறது ஏற்படும். குடும்ப பெண்களா இருந்தா நினைச்சது நிறைவேறும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கும். உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எளிய சிகிச்சையால குணமாகக்கூடிய நேரம். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களா இருந்தா சுப செய்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல சூரியனோட நிலையை பொறுத்த வரைக்குமே நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம் சர்ம சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல பக்கத்துல எந்த திருக்கோவில் இருந்தாலும் சரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. ஏழைகளுக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் இந்த நேரத்துல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மொத்தத்துல மகர ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் மேன்மை அடையக்கூடிய வாரங்கள் அமைஞ்சிருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி சுக்கிரனுடைய சேர்க்கை. தனஸ்தானத்துல சனியும் சுக்கிரனும் சேரக்கூடிய இந்த கிரக அமைப்பு இனி 30 வருடம் கழித்து தான் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதனால எடுக்கிற முயற்சிகள் நல்ல பலனா கிடைக்கக்கூடிய நேரம். நேர்மறை சிந்தனையோட நேர்மையா செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பத்துல மூத்த உறுப்பினர்கள் மூத்த சகோதர வழியில ஆதரவு அன்பு கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் மேம்படக்கூடிய நேரம். எந்த ஒரு காரியத்தையுமே துணிஞ்சு செஞ்சீங்கன்னா நினைச்ச பலனை அடைய முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாராத தனவரவு, அதற்கேற்ற செலவும் கொஞ்சம் இருக்கும். இந்த நேரத்துல அடமானத்தை வச்சிருந்த பல பொருளை மீட்டெடுக்க போறீங்க. சொத்துக்களுடைய மதிப்பு உயரும். வியாபாரத்துல செய்யக்கூடிய முதலீடு எல்லாமே இந்த நேரத்துல மறு முதலீடா மாறும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். தொழிலையும் உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க புதிய பொருள் வாங்குறதுல ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த நேரத்துல குடும்ப வாழ்க்கையில ஒரு அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. முன் கோபத்தை தவிர்த்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் தான். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வார காலகட்டங்களில் இன்னொரு முக்கியமான வழிபாடு ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இனி ஏழரை சனியோட தாக்கமும் பயமும் குறையிறதால மறைமுக லாபம் பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. உங்க பேர்ல ஏற்பட்டிருந்த வீண் பழி எல்லாமே நீங்கும். சொந்த வீடு மன வாகனம் வாங்கக்கூடிய சிந்தனை அதிகமா இருக்கும். பல வங்கிகள்ல ஏறியும் கிடைக்காத வீட்டு கடன், தொழிற்கடன் எல்லாமே எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய குறைபாட்டுக்குமே இந்த நேரம் வைத்தியம் செய்ய போறீங்க. இது வரைக்குமே காரணமே இல்லாம ஏற்பட்டிருந்த பல தடைகள் நீங்கன்னு சொல்லலாம். திருமணத்தை தள்ளி போட்டவங்களுக்கு கூட திருமண முயற்சி சிறப்பா இருக்குது. வெளிவட்டாரத்தை செல்வாக்கு சொல்வாக்கு இது எல்லாமே சிறப்புன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே வேலை ரீதியா கொஞ்சம் செலவு, சின்ன சின்ன பிரச்சனை தோன்றலாம். ஆனா அது இயல்பா ஒரு சகஜ நிலைக்கு வந்துடும். தொழிலை இது வரைக்குமே நீங்க ஏற்படுத்தியிருந்த பல விஷயம் உங்களுக்கு சாதகமான பலன் தான். சிந்தனையில தடுமாற்றமும் மன சஞ்சலம் இல்லாம பாத்துக்கோங்க. மற்றபடி நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது.
ஆண்களா இருந்தா மனைவியாலும், பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கணவர்களாலையும் அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டாகும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு கெட்டி மேலும் கொட்டக்கூடிய நேரம். கை நிறைய பண வாய்ப்புகள் காத்திருக்குது. வீட்டுல மகிழ்ச்சிங்கிறது நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். வாடகை வருமானமும் அதிகரித்து சொத்து சேரக்கூடிய நேரம். தடப்பட்ட பல விஷயங்களுக்கு ஏற்படும். சம்பள பாக்கி, கலை ஆர்வம், அரசு பணி, அரசியல் வெற்றி, இழந்த வேலை, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. பண கஷ்டங்கிறது இனி ஏற்படாது. கடன் பாதிப்பு இருக்காது. விரும்பின பதவி உயர்வு தேடி வந்தாலும் பணிச்சுமை கொஞ்சம் வாட்டலாம். சிரமம் பார்க்காம கடுமையா நீங்க இந்த நேரத்தில் உழைப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். கூடவே இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பா செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.